ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் வந்து பிறக்க போகிறது. அந்நாளில் வந்து பிரதோஷம் வருகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து குபேரனுக்கு உரிய நாளாக அமைகிறது. அதுவும் இந்த வியாழக்கிழமையின் போது வந்து புத்தாண்டு வருகிறது, பிரதோஷம் வருகிறது, குபேரனுக்கு உரிய நாள். இந்நாளில் வந்து நாம் வந்து எவ்வாறு விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும், மேலும் இந்த குபேர நேரத்தில் வந்து எப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்று இந்த பதிவில் இருக்குது. அதனால் வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நமக்கு வியாழக்கிழமை அப்படின்னாலே வந்து நமக்கு உடனே ஞாபகத்தில் வர்றது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானும் குபேரனும் மட்டும்தான். அதுவும் இந்த நாளில் வந்து பிரதோஷ திதியும் சேர்ந்து வருவது வந்து மிக மிக அற்புதமான நாளாக அமைகிறது. வருடத்தின் முதல் நாளே வந்து நமக்கு வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாளாக அமைகிறது. அதனால் வந்து கண்டிப்பாக இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து விளக்கேற்றி குபேர பகவானை வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக வந்து செல்வ வளம் கிடைக்கும். சிவபெருமானை வழிபாடு செய்வதால் நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்தும் தீருங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம சிவபெருமானை தொடர்ச்சியாக வழிபாடு செய்வதால் வந்து குபேரனுக்கு நிகரான செல்வ செழிப்போடு நம்ம வந்து வாழலாம். குபேர பகவான் சிவபெருமானுடைய தீவிர பக்தன். சிவபெருமானை நினைத்து அவர் தவமிருந்து சிவபெருமானிடமிருந்து வாங்கிய வரம் தான் இந்த குபேர பட்டம். அப்படிப்பட்ட சிவபெருமானை குபேரனுக்கு உரிய வியாழக்கிழமை அன்று நாம் வழிபாடு செய்வதால் வந்து நமக்கு வந்து அதீத பலன்கள் கிடைக்கும். அதுவும் வியாழக்கிழமை அன்று பிரதோஷமும் சேர்ந்து வருவதால் வந்து சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். சரி, நம்ம இப்போ வந்து குபேர தீபம் வந்து எப்போ ஏற்றணும்னு சொல்லி பார்த்துடலாமா? குபேர தீபம் வந்து குபேர பெருமானுக்கு உரிய நேரமாகிய மாலை ஐந்து மணிலிருந்து ஆறு மணிக்குள் ஏற்றுவது வந்து ரொம்பவே சிறப்பு. சரி, அதுவும் வந்து இது பிரதோஷ நேரமும் சேர்ந்து வருகிறது. அதனால் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு சிலவங்க வந்து நான் சிவபெருமான் கோவிலுக்கு வந்து பிரதோஷத்துக்காக நான் வந்து போயிடுவேன், அந்த நேரத்தில் வந்து விளக்கேற்ற முடியலைன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து இரவு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ள வந்து நீங்கள் வந்து குபேர தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். சரி, இப்போ வந்து குபேர தீபம் வந்து எப்படி ஏற்றணும்னு சொல்லி பார்த்துடலாமா? உங்கள் வீட்டில் பித்தளை தட்டு இருந்தால் ஏதாவது எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதில் வந்து வாசனை மிகுந்த பூக்கள் வைத்து வந்து நீங்கள் வந்து அலங்காரம் செய்து விடுங்கள். பின்பு அதன் நடுவில் வந்து ஒரு அகல் விளக்கு வைத்து முடிந்தவர்கள் வந்து பசும் நெய் இருந்தால் ஊற்றி தீபம் ஏற்றுவது வந்து ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து நல்லெண்ணெய் தீபம் கூட ஏற்றலாம். முடிந்த அளவுக்கு வந்து பசுனை ஊற்றி தீபம் ஏற்றுறதுக்கு பாருங்க. அப்படி ஏற்றுவதால் வந்து ரொம்பவே சிறப்பு. அதுவும் தீபம் ஒரு ஒரு மணி நேரம் எரிந்தாலே போதுமானது. வடக்கு திசையில் தீபம் எரியுமாறு வைத்து வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு குபேர தீபம் ஏற்றும் போது குபேர பெருமானுடைய மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யுங்கள். பின்பு தீப தூப ஆராதனைகள்லாம் காட்டுங்க. கண்டிப்பா நிலைவாசலுக்கு காட்டுங்க. இவ்வாறு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இருப்பினும் இந்நாளில் வந்து பிரதோஷம் வருகிறது. அதனால வந்து பிரதோஷத்துக்குரிய நேரமான மாலை நான்கு மணிலிருந்து ஆறு மணிக்குள் வந்து நீங்கள் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். அங்கு அபிஷேகம் நடக்கும். அபி- அபிஷேகம் செய்வதற்கு உங்களுக்கு என்ன பொருள் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பொருள் வாங்கி கொடுங்க. பால் வாங்கி கொடுக்கலாம், தயிர் வாங்கி கொடுக்கலாம், பழமஞ்சன பொடி வாங்கி கொடுக்கலாம், சந்தனம் வாங்கி கொடுக்கலாம், எது வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த பொருள் வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுத்து அபிஷேகம் நடக்கும்போது வந்து உங்களோட கண் குளிர பாருங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் வந்து எனக்கு வந்து எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் நோய் இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து இறைவனிடம் வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கட்டாயமாக வந்து ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நாள் அன்று. நானும் என்னோட இஷ்டப்பட்ட தெய்வத்துக்கிடம் வந்து வேண்டிக்கிறேன், உங்களுக்கு வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் வந்து நல்லா சிறப்பாக அமையணும்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த நேரத்தில் வந்து குபேர தீபம் ஏற்றி வந்து வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் குபேர பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். Thank you for your வாட்சிங். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.